அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா புறப்பொருள் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கணம் ஐந்து வகைப்படும். இது எல்லாத்துக்கும் தெரியும். என்னென்ன அப்படின்னா எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு இலக்கணம் அஞ்சு வகைகள் உண்டு. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொருள் இலக்கணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அணி இலக்கணத்துக்கு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள், அது ஈஸியாக உங்களுக்கு புரியும். இன்றைக்கி வந்து பொருள் இலக்கணம் பார்க்க போகிறோம். இந்த பொருள் இலக்கணம் மேலும் ரெண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா அகப்பொருள் இலக்கணம், இன்னொன்று புறப்பொருள் இலக்கணம். ஓகே, அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னா அதாவது மக்களுடைய காதல் வாழ்க்கையை பற்றி சொல்லுது அப்படின்னா அது அகப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. புறப்பொருள் இலக்கணம் அப்படின்னா என்னென்னா மக்களுடைய வீரம், கொடை, பண்பு, தூது, வெற்றி இந்த மாதிரி விஷயங்களை சொன்னால் அது புறப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த புறப்பொருள் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இந்த புறப்பொருள் இலக்கணத்தை வந்து புறத்திணைகள் ஒரு பன்னெண்டு இருக்குது. இந்த புறத்திணைகள் பன்னெண்டையும் தான் இன்றைக்கி நம்ம ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். ஓகே ஓகே ஃபஸ்ட்டு வெற்றித்திணை. அந்த காலத்தில் மக்கள் வந்து சிறு சிறு குழுக்களாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த குழுவில் சொத்து அப்படின்னு எதை நினச்சாங்க அப்படின்னா மாடுகளை தான் சொத்தாக நினச்சாங்க. அதாவது இங்கே ஆணிரைகள்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆணிரைகள் அப்படின்னா என்னென்னா மாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஆ அப்படின்னா பசு அப்படின்னு அர்த்தம் நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த மாடுகளை தான் அவங்க சொத்தாக நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ ஒரு குழுக்கும் இன்னொரு குழுக்கும் சண்டை அப்படின்ற பட்சத்தில் ஒரு குழு இன்னொரு குழுவில் இருக்க அந்த மாடுகளான செல்வத்தை வந்து கவர்ந்து வந்துடுவாங்க. அப்போ அந்த கவர்ந்து வர்றதுக்கு போகிறாங்க இல்லையா, அப்போ அந்த போகிறப்ப என்ன வந்து பூவை சூடிட்டு போவாங்க அப்படின்னா வெச்சி அப்படிங்கிற பூவை வந்து சூடிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த மாடுகளை தூக்கிறதுக்காக போகிறப்ப அவங்க சூடுற பூ என்ன அப்படின்னா வெச்சி பூ. ஓகே, இதை எப்படி நம்ம வந்து ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த வெச்சி அப்படின்றத வெட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆணிரைகளை கவர்தல் தான் வெச்சி, வெச்சி திணை. ஸோ பசுக்களை என்ன செய்கிறாங்க, தூக்க போகிறாங்க. அப்போ வெட்டியாக இருக்கவன் தான் பசுக்களை தூக்குவான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரந்தை திணை. என்னது கரந்தை திணை பார்க்க போகிறோம். இப்போ வந்து அந்த குழுவிலேருந்து என்ன ஃபஸ்ட்டு குழு என்னது, செகண்ட் குழுவோட பசுவை தூக்கிடுச்சா. அப்போ தூக்கிட்டோன்னா என்ன செய்வாங்க, ஐயோ பசுவெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, அவங்கள்ட்ட இருந்து மீட்டுட்டு வரணும்னு தானே நினைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரந்தை பூவை சூடிக்கிட்டு போய் அந்த பசுக்களை வந்து மீட்பாங்க. இதுதான் வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா கரந்தை திணை அப்படின்னு சொல்கிறோம். என்னது, பசுவை வந்து என்ன செய்வாங்க, மீட்டுட்டு வர்றதுக்காக போகிறது தான் கரந்தை திணை அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இதை எப்படி நம்ம ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா பசுக்களை வந்து மீட்கிறத தான் என்னன்னு சொல்கிறாங்க, கரந்தை திணைன்னு சொல்கிறாங்க இல்லையா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து மாடு அங்கே போயிடுச்சு, மாடு அங்கே போயிடுச்சுன்னா இங்கே வந்து என்ன செய்யணும், மாடு வந்து பால் கறக்காது. அப்போ என்ன செய்யணும், பால் கறக்க மாடு வேணும் இல்லையா. அப்போ அந்த பா மாடை வந்து என்னது கறக்கணும் அப்படின்ற பட்சத்துக்காக மீட்க வர்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சு இந்த கரந்தை திணை வந்து பால் கறக்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கரந்தை அப்படிங்கிறத கறக்கிறது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பால் கறக்க மாடு வேணும், அதனால அந்த மாட்டை வந்து மீட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து வந்து வஞ்சித்திணை. இப்போ வந்து அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க, மாடு மாடுகளை தானே சொத்தாக நினச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அரசன் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அரசர்கள் என்ன பண்ணாங்க, இன்னொரு நாட்டை பிடிக்க பிடிக்க தான் பெரிய பெரிய பேரரசாக மாற முடியும். ஸோ அப்போ மண்ணாசை அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மண்ணை வந்து என்ன செய்யணும், பிடிக்கணும், நாட்டை பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மண்ணாசை காரணமாக என்ன செய்வாங்கன்னா இந்த வஞ்சி பூவை வந்து சூடிட்டு போவாங்க. போயிட்டு அவங்கக்கிட்ட என்ன செய்வாங்க, அந்த இதை வந்து நாட்டை வந்து கைப்பற்றுவாங்க. இப்போ நாட்டை கைப்பற்றுறதுக்கு என்ன செய்வாங்கன்னா வஞ்சி பூவை சூடிட்டு போவாங்க. ஓகே, இப்போ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வஞ்சிகள் வந்து நாட்டை கைப்பற்ற போகிறாங்க. ஏன்னா வஞ்சிகள்னா வந்து யார், பெண்கள் இல்லையா? அப்போ அந்த பெண்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா நாட்டை கைப்பற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். வஞ்சிகள் நாட்டை கைப்பற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க காஞ்சி திணை. ஓகே, இவங்க நாட்டை கைப்பற்ற வந்துட்டாங்களா? இப்போ காஞ்சி திணை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ நாட்டை கைப்பற்ற வந்தவங்களோட எதிர்த்து போராடணும், அதான் காஞ்சி திணை. அப்போ என்ன செய்வாங்கன்னா காஞ்சி பூவை வந்து அணிஞ்சிட்டு அவங்க கூட என்ன செய்வாங்கன்னா எதிர்த்து போரிடுவாங்க. என்னது, காஞ்சி பூவை அணிஞ்சிட்டு அவங்கள்ட்ட எதிர்த்து போரிடுறது தான் காஞ்சி திணை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ என்ன ஷார்ட்கட்னா இதுக்கு இங்கே பாருங்கள், காஞ்சி காமாட்சியே வந்தாலும் என்ன செய்வாங்க, எதிர்த்து போரிடுவாங்க. ஏன்னா வந்து வஞ்சிகள் வந்து தானே கைப்பற்ற வந்தாங்க. அப்போ அவங்க பெண்கள்னா என்ன செய்ய மாட்டாங்க, மயங்க மாட்டாங்க. காஞ்சி காமாட்சியே வந்தாலும் என்ன செய்வாங்கன்னா எதிர்த்து போரிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க நொச்சி திணை. நொச்சி திணைனா அது என்ன அப்படின்னா இப்போ வந்து என்ன செய்ய, ஃபர்ஸ்ட்டு வந்து மாடுகளை சொத்தா நினைச்சாங்க. அடுத்து வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா நாடுகளை வந்து சொத்தா நினைச்சாங்க. இப்போ இந்த நொச்சி திணையும் உளிஞ்ச திணையும் என்ன அப்படின்னா நொச்சி திணையில வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்கள அந்த அரண்மனையை சுற்றி அவங்க கோட்டைகளை சுற்றி என்ன செய்வாங்க, கோட்டைகள்லாம் அமைச்சுக்குவாங்க. அவங்க மண்ணை சுற்றி அவங்க நாட்டை சுற்றி என்ன செஞ்சுக்குவாங்க, கோட்டைகளை அமைச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ வெளி வெளியிலேருந்து பகைவர்கள் வராங்க அப்படின்னா டைரெக்டாக அட்டாக்கிங் நடக்கும். அதனால் அது நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கோட்டைகள் அமைச்சு கோட்டைக்குள்ளே இருந்துக்கிட்டே அவங்க போரிடுவாங்க. அதாவது இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி நினச்சிக்கோங்களேன், உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே சண்டை போட பயந்துக்கிட்டு உள்ள உட்காந்துருப்பார்ல உள், அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே அவங்க என்ன செய்வாங்கன்னா போர் புரிவாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே போர் புரியிறப்ப அவங்க அந்த நொச்சி பூவை வந்து சூடிட்டு தான் என்ன செய்வாங்கன்னா போர் புரிவாங்க. அப்போ உள்ளிருந்தே போர் புரியிறது தான் நொச்சி திணை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, அந்த கோட்டைக்குள்ளே இருந்துக்கிட்டு என்ன செய்வாங்க, போர் புரிவாங்க. அப்போ இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கோட்டைக்குள்ளே இருந்துக்கிட்டு போர் புரிவாங்களா, அப்போ வெளியில் கூப்பிட்றப்ப என்ன சொல்லுவாங்க, நோ நோ அப்படின்னு தானே சொல்லுவாங்க. கோட்டைக்குள்ளே இருந்துக்கிட்டு வெளியில் வந்து போர் பண்ணு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா என்ன சொல்லுவாங்க, நோ நோ அப்படின்னு சொல்லுவாங்களா. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உளிஞ்சை திணை. உளிஞ்சை திணைனா என்னன்னா இப்போ வந்து உள்ளுக்குள்ளே இருந்து போர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வெளியில யாராச்சும் இருந்தால் தானே உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு போர் பண்ண முடியும். அப்போ மாற்றரசன் வந்து வெளியில நிற்பார். உள்ளுக்குள்ளே இருந்தவன் வெளியில வந்தால் தானே போர் பண்ண முடியும். வெளியில வரல, உள்ளுக்குள்ளேயே இருந்து போரிடுறாரு. அப்போ என்ன பண்ண முடியும்னா கோட்டையை சுற்றி வளைச்சிருவாங்க. அப்போ கோட்டையை சுற்றி வளைக்கிறப்ப அவங்க என்ன பூவை சூடிட்டு வளைப்பாங்கன்னா உளிங்கை பூவை வந்து சூடிட்டு அவங்க என்ன செய்வாங்க, அந்த கோட்டையை சுற்றி வளைச்சிருவாங்க. இதுதான் உளிங்கை திணை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா அவங்க உழிங்கை துணைனா உழிங்கை திணைனா கோட்டையை சுற்றி வளைக்கிறது தானே, கோட்டையை வந்து சுற்றி வளைக்கிறது, அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உழிங்கை திணைன்னு சொல்கிறாங்க. அப்போ கோட்டையை வந்து உளி வச்சு உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கோட்டையை உளி வச்சு உடச்சி சு சுற்றி வளைச்சி உளி வச்சு உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க தும்பை திணை. தும்பை திணை அப்படின்னா என்னன்னா, இப்போ வந்து நம்ம பார்த்துட்டோம், உள்ளேருந்து ஒருத்தர் போர் போரிடுறாரு, அது நொச்சி திணை. வெளியிலேருந்து கோட்டையை சுற்றி வளைக்கிறாங்க ஒரு குரூப்பு, அது வந்து என்ன திணைன்னு பார்த்தோம் நம்ம, உளிஞ்சை திணை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து தும்பை திணை. தும்பை திணை அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே எதிர்த்து தாப்புல நின்று சண்டை போடுறது. அவங்க வலிமை யார், யாரோட வலிமை பெருசு, அதாவது ஒரு பாகுபலி நினச்சிக்கோங்களேன். இப்போ நொச்சி திணை வந்து இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி நினச்சிக்கோங்க, வடிவேலுன்னு நினச்சிக்கோங்க. அதே மாட்டம் வந்து இன்னும் நம்ம என்ன சொன்னோம், உளிங்கை திணை. உளிங்கை திணைனா அந்த வெளியில அந்த அவர் தியாகம் நிற்பார் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க தான் கோட்டையை சுற்றி வளர்ப்பாங்க, அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல தும்பை திணை. தும்பை திணைனா நம்ம பாகுபலியை ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா நேருக்கு நேர் நின்று பாகுபலியும் அந்த காலகேயர் கூட்டமும் ரெண்டு ச சரிசமமான வலிமை உள்ள படைகள் இல்லையா, அந்த மாதிரி சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தும்பை திணை அப்படின்னா ரெண்டு பேர்ல யார் வந்து வலிமையோடு இருக்காங்க அப்படின்னு வந்து நிரூபிக்கிறதுக்காக ரெண்டு பேருமே என்ன செய்வாங்கன்னா தும்பை பூவை சூடி என்ன செய்வாங்கன்னா சண்டை போடுவாங்க. இதுதான் தும்பை திணை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, அதாவது ரெண்டு பேரும் போர் புரிய போது பகைவேந்தர் ரெண்டு பேரும், அதாவது ரெண்டு அரசர்களும் போர் புரியும் போது என்ன வந்துருச்சு அவங்களுக்கு, தும்மல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் போர் புரியும் போது என்ன வந்துருச்சா, தும்மல் வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க வாகை திணை. ஓகே, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அப்போ யாராச்சும் ஒருத்தர் ஜெயிக்கணும் இல்லையா, அப்போ யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா வாகை பூவை சூடி மகிழ்வாங்க. அதுதான் வந்து வாகை திணை. இப்போ அந்த இடத்துல யார் ஜெயிப்பா, பாகுபலி தான் ஜெயிப்பார். அப்போ பாகுபலி தான் என்ன செய்யணும், அந்த வாகை பூவை சூடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க பாடான் திணை. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து ஜெயிச்சிட்டோன்னா என்ன செய்யணும், அவங்கள பற்றி புகழ்ந்து பாடணும் இல்லையா. அப்போ அவங்கள பற்றி புகழ் என்ன என்னத்தை புகழ்ந்து பாட முடியும், அவங்களுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இதெல்லாம் போற்றி பாடு. அதாவது பாடப்படும் ஆண்மகனோட ஒழுகலாறுகளை பற்றி சொன்னால் அது பாடான் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே பாருங்க எப்படி பிரிச்சு எழுதியிருக்காங்கன்னா, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, அதாவது பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகளை பற்றி கூறுறது தான் இந்த பாடான் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஜெயிச்சவங்களை பற்றி புகழ்ந்து பாடுறது பாடான் திணை அது நமக்கு தெரியும். ஓகே, அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வந்து நம்ம பொதுவியல் திணை பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், வெச்சி. வெச்சியிலேருந்து பாடான் திணை வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அப்போ வெச்சியிலேருந்து பாடான் திணை வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சோ அதுவும் அதில் இல்லாத விஷயத்தை பற்றி பேசுறதும் தான் இந்த பொதுவியல் திணை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த திணை பார்க்கலாம் நம்ம.
அடுத்து வந்து கைக்கிளை. கைக்கிளை அப்படின்னா என்னன்னா ஒருதலை காமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் மட்டுமே காதல் செய்வது தான் ஒருதலை காமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து பெருந்திணை. பெருந்திணை அப்படின்னா என்ன அப்படின்னா பொருந்தா காமம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருந்தா காமம்னா என்ன அப்படின்னா வயசானவங்க வந்து சின்ன வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி இருந்தால் அது பொருந்தாத காமம் அப்படின்னு அர்த்தம். அதாவது பெரியார் மணியம்மை திருமணத்தையே நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். பெரியார் வந்து அப்போ எழுபது வயசில் இருந்தார், மணியம்மை வந்து இருபது வயசில் இருந்தாங்க. ஸோ ஒரு ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஜாஸ்தி இல்லையா, அதை தான் வந்து பொருந்தா காமம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து இங்கே வந்து புக்கில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த பூக்களை பற்றி சில டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, நம்ம அதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வெச்சி பூவை பற்றி ஒரு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து அழகு செடியாக வீட்டு தோட்டத்துலேயும் பூங்காலையும் வளர்க்கப்படுகின்ற சிவந்த நிறமுடைய வெச்சி பூ இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இட்லி பூவை வந்து எல்லா இடத்துலையுமே பார்த்துருக்கோம், நிறையா பிளேசஸில் பார்த்துருக்கோம். நல்லா கொத்தா இட்லி மாதிரியே இருக்கும், ஆனால் வெள்ளையாக இருக்காது. எப்படி இருக்கும்னா சிகப்பாக இருக்கும். ஓகே, அப்போ இட்லி பூ நம்மளுக்கு தெரியும் பார்த்தோன்னே. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வெச்சி பூ அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தினைக்கும் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, இட்லியே வச்சு விடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் இப்போ காலேஜெல்லாம் போகிறப்ப டிஃபனில் என்ன இருக்கும், திறந்து பார்த்தா இட்லி தான் இருக்கும். இப்போ தினைக்கும் என்ன பண்ணுறாங்க, இட்லியே வச்சு விடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கரந்தை. கரந்தைனா இங்கே பாருங்கள், அந்த படத்தில் என்ன கலரில் இருக்குன்னு, அதாவது என்னென்ன கலரில் இருக்குன்றதையும் இந்த பாக்ஸில் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சிறிய முட்டை வடிவத்தில் கொத்தா பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடின்னு சொல்கிறாங்க. அப்போ கரந்தை பூ வந்து என்னதான் ஒரு சின்ன செடியாக, நறுமணம் மிக்க இது செம்மை நீலம், இளஞ்சிவப்பு நீலம் கலந்த இளஞ்சிவப்பு நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்கள்லாம் இது பூக்குது. இதனை கொட்டை கரந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு முட்டைக்கு வந்து நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம். இது எப்படி இருக்குமா, முட்டை வடிவத்தில் இருக்குமா. நம்மளுக்கு பார்த்தாவே தெரியுது முட்டை வடிவத்தில் இருக்குது. ஓகே, இது என்னது கரந்தை. கரந்தை பூ எப்படி இருக்குமா, முட்டை வடிவத்தில் இருக்குமா. ஓகே, இது எப்படி ஷார்ட்கட் பண்ணலாம் அப்படின்னா கறந்த பாலோட சேர்த்து முட்டையும் சாப்பிட்டா என்னது, உடம்பு நல்லா வலுப்பெறும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கறந்த பாலோட என்ன சேர்த்து சாப்பிடணும், முட்டையும் சேர்த்து சாப்பிடணும். அடுத்து இதை வந்து கொட்டை கரந்தைன்னு சொல்கிறாங்க. அப்போ கறந்த பாலோட இது கொட்டை கரந்தை அப்படின்னாவே இது கரந்தை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, அப்புறம் அடுத்து பார்க்கலாம் நம்ம. அடுத்து பாருங்க, பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் நுண்மயிர் அடர்ந்துள்ளது வஞ்சி. அதாவது இந்த பூவை பாருங்க, எப்படி இருக்கும் அப்படின்னா வெள்ளிய பஞ்சு பஞ்சு மாட்டம் இருக்குமா. ஓகே, இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போகலாம், இது வஞ்சி. அப்போ இங்கே பாருங்க, இங்கேயும் இஞ்சி இருக்கு, இங்கேயும் இஞ்சி இருக்கு. ஸோ இது பஞ்சு, இது வஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சு ரைமிங்காக இருக்கு பாருங்க. அதனால இதை நம்ம எப்படி பஞ்சு போன்ற நுண்மயிர் இருக்கிறது எதுனா வஞ்சி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து காஞ்சி. கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மனமுள்ள காஞ்சி என்பது ஒரு வகை குறுமக மரம். அதாவது காஞ்சிங்கிறது ஒரு மரம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது வந்து எப்படி நம்ம ஷார்ட்கட் பண்ணலாம் அப்படின்னா மரம் காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் போட்டுக்கலாம். அடுத்து வந்து இது வந்து நீல நிற மலர்கள், என்னது நீல கொத்து கொத்தா பூக்கக்கூடிய நீல நிற மலர்கள்னு சொல்கிறாங்க. அப்போ என்னது நீல நிற சட்டை, அதாவது நீலம் போட்ட சட்டை காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது? நீலம் போட்ட சட்டை காஞ்சி போச்சு. அப்போ நீல நிற மலர்கள் காஞ்சி பூ தான், அதனால நீல நிற சட்டை காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மருத நிலத்திற்குரிய நொச்சி கொத்து கொத்தான நீல நிற பூக்கள் கொண்டது. இதில் மணி நொச்சி, கரிநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சின்னு சொல்லிட்டு பல வகைகள் இருக்கு. மொத்தம் எத்தனை வகைகள் இருக்கு? இந்த பாருங்க, கருநொச்சி இருக்கு, வெண்ணொச்சி இருக்கு, கருநொச்சி, வெண்ணொச்சி, மணிநொச்சி, மலைநொச்சின்னு சொல்லிட்டு பல வகைகள் வந்து நொச்சியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மருத நிலத்திற்குரிய நொச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எனது மருத நிலத்திற்கு மருந்து கொடுத்தா என்ன சொல்லிடுவாங்க? நோ நோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. மருந்து கொடுத்தா என்ன சொல்லுவாங்க? நோ நோ, வேணாம் வேணாம் தானே குழந்தைங்களாம் சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கொத்து கொத்தா என்ன செய்வாங்கன்னா, கொத்து கொத்தா நீலம் நீல நிற பூக்கள்லாம் இருக்குமா. அது நீல நிற பூக்கள் இருக்கும். நீல சட்டை என்ன செஞ்சிருச்சு? காஞ்சி போச்சுன்னு போட்டோம் ஷார்ட்கட்டு. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா நீல நிற பூக்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கொத்து கொத்தா நீலம் போட்டா வீட்டுல என்ன சொல்லுவாங்க? நோ நோ போடாத அப்படின்னு தானே சொல்லுவாங்க. எக்கச்சக்க ஒரு வெள்ளை சட்டைனா ஒரு நார்மலாக தான் நீலம் போடணும். கொத்து கொத்தா நீலம் போட்டால் என்ன சொல்லிடுவாங்க? நோ சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, வேலிகளில் ஏறி படரும் நீண்ட கொடியே உளிங்கை கொடி. இதன் கூட்டிலைகளும் மலர்களும் சிறியவை. குட்டியா இருக்கு பாருங்க, ஏதோ ஒரு இதுக்கு பின்னாடி காட்டியிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல எல்லாம் பாருங்க குட்டியா இருக்கும். இதோட கொடியை பாருங்க எப்படி இருக்குன்னா மெலிசா இருக்குன்னு சொல்றாங்க. ம மலர்கள் வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும். இதோட மலர்கள் ஆஹ் மலர்கள் வந்து என்னது, உளுங்கியோட மலர்கள் வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதை எப்படி சொல்லுவாங்கன்னா முடக்கத்தான், முடக்கொற்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? முடக்கற்றான், முடக்கற்றான்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த உளிஞ்சை தான் என்ன கலர்ல இருக்கான்? மஞ்சள் கலர்ல இருக்கான். ஓகே, இப்போ என்னது, கீழே உளுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். உளிஞ்சைக்கு உளுந்துட்டோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உளுந்துட்டோம்னா என்ன தடவணும்? அந்த சிரைச்ச இடத்துல மஞ்சள் தடவணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் மஞ்சள் தானே வச்சு விடுவாங்க, ரத்தம் வரா ரத்தம் வந்துச்சுன்னா மஞ்சள் வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கீழே உளுந்தோன்னே என்ன ஆயிடுச்சு? மொடமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு, கீழே உளுந்தோன்னே மொடமாயிடுச்சு. அப்போ உளு உளிஞ்சையை வந்து உளுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து தும்பை. எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடி தான் தும்பை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது என்ன கலர்ல இருக்குமோ வெண்ணிற கலர். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா நல்லா பியூர் ஒயிட் ஷர்ட் போட்டு வந்தா என்ன தும்பப்பூ மாட்டம் ஷர்ட் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ தும்பை அப்படின்னாலே நல்லா தெரியும் எல்லாத்துக்கும், நல்ல ஒயிட்டு வெண்ணிற மலர் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுக்கு ஷார்ட்கட் வேண்டாம். அடுத்து பாருங்க, மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் வாகைப்பூ. என்ன எப்படி இருக்குமா? மங்கிய வெண்ணிறத்துல இருக்குமா. மங்கிய வெண்ணிற ம நறுமணமா. இது என்னன்னு எனக்கு தெரியல. மங்கிய வெண்ணிறம் அப்படின்னு சொல்லிட்டு நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் வா வாகைப்பூ அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. ஓகே, இது வந்து மேலே பிங்க் கலர் மாட்டம் தெரியுது, இந்த இடத்துல வெண்ணிறம் வெண்ணிறமா இருக்குது. இதை தான் அப்படி மென்ஷன் பண்றாங்க போல. நறுமணம் கொண்ட கொத்து கொத்தா மலரும் பூ தான் இந்த வாகைப்பூ அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.